ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 12/1/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். குழந்தையிலிருந்து அதிபதி ஆகக்கூடியவர்களின் மூன்று காலங்களின் சாட்சாத்காரம். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் மூன்று காலங்களையும் பார்த்துட்ருக்கிறாங்க. கடந்த காலத்தில் தொடக்க காலத்து பக்தர்களா அல்லது மத்திய காலத்து பக்தர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பக்தி காலம் முடிவடைஞ்சிருச்சா? பக்தியினுடைய பலன் ஞானக்கடல் மற்றும் ஞானத்தின் பிராப்தியை அடைந்து கொண்டே ஞான சொரூப ஆத்மாவாக ஆகிவிட்டார்களா அல்லது ஆகி கொண்டு இருக்கிறார்களான்னு பாபா கேட்குறாங்க. பக்தியினுடைய சமஸ்காரமாகிய அடிமைத்தனம், அதாவது யாருடைய அடிமையாக இருப்பது, கேட்பது, அழைப்பது, தன்னை எப்பொழுதும் நிரம்பிய நிலையிலிருந்து தூரமாக இருப்பதாக நினைப்பது ஆகிய இந்த விதமான சமஸ்காரம் இதுவரையிலும் அம்ச மாத்திரத்திலும் இருக்குதா அல்லது வம்ச ரூபத்திலும் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. தற்சமயம் தந்தைக்கு சமமான குணம், காரியம் மற்றும் சேவையில் எவ்வளோ நிரம்பியவர்களாக ஆகியிருக்கிறாங்க. தற்சமயத்தினுடைய ஆதாரத்தினால எதிர்காலத்து பிராப்தியை எவ்வளோ உயர்ந்ததாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருவரின் மூன்று காலங்களையும் பார்த்து கொண்டே, குழந்தையிலிருந்து அதிபதியாக ஆகக்கூடியவர்களை பார்த்து கொண்டே மகிமையும் பாடுறாங்க. ஆனால் கூடவே எப்பொழுதாவது ஆச்சரியமும் ஏற்படுது. இதுவரை பக்தியினுடைய சமஸ்காரம் அம்ச ரூபத்திலும் கூட இருந்து விடவில்லையே என்று தன்னைத்தானே கேளுங்க மற்றும் தன்னைத்தானே பாருங்க. ஒருவேளை அம்ச மாத்திரத்திலும் கூட ஏதாவது சுபாவம் சமஸ்காரத்தின் அடிமைத்தனம் இருக்குது. பெயர் புகழ் மரியாதையை கேட்பவராக இருக்கிறாங்க. என்ன மற்றும் எப்படி என்ற கேள்வியில் கதர்பவராக இருக்கிறாங்க, அழைப்பவராக இருக்கிறாங்க. பக்தர்களுக்கு சமமாக உள்ளே ஒன்று வெளியில் இன்னொன்று என்ற அந்த மாதிரி ஏமாற்றம் கொடுக்கக்கூடிய கொக்குக்கு சமமான பக்தர்களின் சமஸ்காரம் இருக்குது அப்படின்னா, எங்கு பக்தியினுடைய அம்சம் இருக்குது அங்கு ஞானஸ்வரூப ஆத்மாவாக ஆகவே முடியாது. ஏன் அப்படின்னா பக்திங்கிறது இரவு மற்றும் ஞானம் அப்படிங்கிறது பகல். இரவு மற்றும் பகல் சேர்ந்தே இருக்க முடியாது இல்லையா?
ஞான சொரூப ஆத்மா எப்பொழுதும் பக்தியினுடைய பலன் சொரூபமாக ஞானக்கடல் மற்றும் ஞானத்தில் நிரம்பியவராக இருக்கிறாங்க. ஆசை அப்படின்னா என்னன்னு தெரியாத நிலை, அனைத்து பிராப்தி சொரூபம். அந்த மாதிரி ஞான சொரூப ஆத்மாவின் ஓவியத்தை புத்தி மூலமாக வரைய முடியுமான்னு பாபா கேட்கிறார். எப்படி உங்களுடைய எதிர்கால ஸ்ரீ கிருஷ்ணரின் படத்தை பிறந்ததிலிருந்தே கிரீடம் அணிந்தவராக காண்பிக்கிறாங்க. வாயில தங்க ஸ்பூன், அதாவது பிறந்ததிலிருந்தே அனைத்து பிராப்தி சொரூபமானவராக காண்பிக்கிறாங்க இல்லையா? ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் அப்படி அனைத்திலும் நிரம்பிய சொரூபம். இயற்கையும் தாசியாக இருக்குது. எதிர்காலத்தில் பிராப்தி ஆகக்கூடிய இந்த விஷயங்களின் அனுபவம் இப்போ சங்கமயுகத்திலும் இருக்கணும், அல்லது இது எதிர்காலத்தின் மகிமையாக மட்டும் இருக்குதான் பாபா கேட்குறாங்க. சமஸ்காரத்தை இங்கிருந்து எடுத்து செல்வதா அல்லது அங்கே உருவாகுமான்னு கேட்குறாங்க. மூன்று காலத்தையும் தெரிந்த நிலை இப்பொழுது இருக்குதா அல்லது எதிர்காலத்திலா? நேர் எதிரில் தந்தை மற்றும் ஆஸ்தியினுடைய பிராப்தி இப்பொழுது இருக்குதா அல்லது எதிர்காலத்திலா? உயர்ந்த நிலை இப்பொழுதா அல்லது எதிர்காலத்திலா? உயர்ந்த நிலை என்பது இப்பொழுதுதான் இல்லையா? சங்கமயுகத்தினுடைய இறுதி சம்பூர்ண நிலையின் படத்தை தான் எதிர்கால படத்தில் காண்பிக்கிறாங்க. எதிர்காலத்தின் கூடவே முதல்ல அனைத்து பிராப்தியின் அனுபவம் சங்கமயுக பிராமணர்களுடையது. இறுதி நிலையில கிரீடம், ஆசனம், திலகமிட்டவராக அனைத்து அதிகாரம் நிறைந்தவராக ஆவீங்க. மாயாவை வென்றவர் மற்றும் இயற்கை வென்றவராக ஆவீங்க. எப்பொழுதும் சாட்சி நிலை என்ற ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர், பாப்தாதாவினுடைய இதயம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர், உலக நன்மை செய்யும் பொறுப்பின் கிரீடம் அணிந்தவர், ஆத்மஸ்வரூபத்தின் நினைவின் திலகமிட்டிருப்பவர், தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் ஆன்மீக செல்வம், ஞானம், குணம் மற்றும் சக்திகள் நிரம்பியவராக ஆகணும். ஒரு கிரீடம் கிடையாது, இரட்டை கிரீடதாரியாக ஆகிறீங்க. எப்படி இரட்டை ஆசனம், ஒன்று இதய சிம்மாசனம், மற்றொன்று சாட்சி நிலையின் ஆசனம். அதே மாதிரி பொறுப்பு அப்படின்னா சேவைக்கான கிரீடம் மற்றும் கூடவே சம்பூர்ண தூய்மையின் ஒளி கிரீடமும் இருக்குது. அப்படி இரட்டை கிரீடம், இரட்டை ஆசனம் மற்றும் அனைத்து பிராப்தி சொரூப தங்க ஸ்பூன் என்ன, ஆனால் வைரத்துக்கு சமமானவராக ஆகிடுறீங்க. வைரத்தின் எதிரிலோ தங்கம் ஒன்றுமே இல்லை இல்லையா? வாழ்க்கையே வைரமாகிறது. ஞானத்தின் மற்றும் குணங்களின் நகைகளால் அலங்கரிக்கப்பட்டவராக ஆகிடுறீங்க. எதிர்காலத்தின் அலங்காரம் இந்த சங்கமயுகத்தின் அலங்காரத்தின் எதிரில் ஒரு பெரிய விஷயமாகவே அனுபவமாகாது.
அங்கோ தாசிகள் அலங்கரிப்பாங்க, மேலும் இங்கோ சுயம் ஞான வள்ளல் தந்தை அலங்கரிக்கிறார். அங்கு தங்கம் மற்றும் வைரத்தின் ஊஞ்சலில் ஆடுவீங்க, மேலும் இங்கு பாப்தாதாவின் மடியில ஆடுறீங்க. அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற ஊஞ்சல்ல ஆடுறீங்க. அப்படியானால் உயர்ந்த ஓவியமாக எது ஆச்சு? தற்சமயத்தினுடையதா அல்லது எதிர்காலத்தினுடையதா? எப்பொழுதுமே தன்னுடைய அந்த மாதிரி உயர்ந்த ஓவியத்தை எதிரில் வைங்கன்னு பாபா சொல்றாங்க. இதைத்தான் ஞானஸ்வரூப ஆத்மாவின் ஓவியம்னு சொல்றது. அப்படி பாப்தாதா அனைவரின் மூன்று காலங்களையும் ஒவ்வொருவருடைய நடைமுறை ஓவியம் எவ்வளவு தயாராக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அனைவருடைய ஓவியம் தயாராக ஆயிடுச்சா? எப்பொழுது ஓவியம் தயாராகிடுமோ அப்பதான் தரிசனம் செய்வதற்காக திறக்கப்படும். அப்படி சைத்தன்ய ஓவியம் தயாராக ஆகணும். அப்போ நேரம் அப்படிங்கிற திரைச்சீலை திறக்கப்படும். எப்பொழுதும் சம்பூர்ண மூர்த்தியை தான் தரிசனம் செய்யப்படும் இல்லையா? உடைந்த மூர்த்தியை தரிசனம் செய்யறது கிடையாது. எந்த விதமான குறை அப்படின்னா உடைந்த மூர்த்தி என்பது. தரிசனம் செய்விப்பதற்கு தகுதியானவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்கிறாங்க. தன்னை பற்றி யோசிக்கிறீங்களா அல்லது நேரத்தை பற்றி யோசிக்கிறீங்களா? தனக்கு பின்னால் நேரம் நிழலாகும், தன்னையும் மறந்துடுறீங்க. ஆகினால மாஸ்டர் திரிகால தரிசியாகி தன்னுடைய மூன்று காலங்களையும் தெரிந்து கொண்டு தன்னை சம்பன்னமானவராக, அதாவது தரிசனத்துக்கு தகுதியான மூர்த்தியாக ஆக்குங்கள். புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நேரத்தை எண்ணிக்கொண்டு இருக்காதீங்க. தந்தையினுடைய குணங்கள் மற்றும் தன்னுடைய குணங்களை எண்ணுங்கள் சொல்கிறாங்க. நினைவு நாளையும் கொண்டாடி கொண்டு இருக்கீங்க. நினைவு நாளை கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போது நினைவு சொரூப நாளை கொண்டாடுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இதே நினைவு நாளை நினைவு சின்னமாக சாந்தி ஸ்தம்பம், தூய்மை ஸ்தம்பம், சக்தி ஸ்தம்பம் உருவாக்கியிருக்கீங்க. அதே மாதிரி தன்னை அனைத்து விஷயங்களின் ஸ்தம்பமாக யாரும் அசைக்க முடியாதபடி ஆக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையினுடைய அன்பின் பாடலை மட்டும் பாடாதீங்க. ஆனால் அனைவரும் உங்களுடைய பாடலை பாடும் அளவுக்கு தந்தைக்கு சமமான அவ்யக்த நிலை சொரூபமாக ஆக்குங்க. பாடலையும் நல்லா பாடுறீங்க. ஆனால் யாருடைய பாடலை பாடுறீங்களோ அவரே உங்களுடைய பாடலை பாடும் அளவுக்கு உங்களை அந்த மாதிரி ஆக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இந்த நினைவு நாளென்று தந்தை அன்பின் நடைமுறை ரூபத்தை பார்க்க விரும்புகிறாங்க.
அன்பினுடைய அடையாளம் தியாகம். தந்தை குழந்தைகள்கிட்ட என்ன தியாகம் விரும்புகிறாங்க அப்படின்னு எல்லாரும் தெரிந்தும் இருக்கிறீங்க. நடைமுறை சொரூபத்தில் தன்னுடைய பலகீனங்களினுடைய தியாகம். இந்த தியாகத்தினுடைய பாடலை தந்தை மேல் உள்ள அன்பில் தியாகம் செஞ்சேன் அப்படின்னு மனதால பாடுங்க. அன்பிற்காக தியாகம் செய்வது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. மற்றும் அசம்பவ விஷயமும் சம்பவமாக மற்றும் சுலபமாக அனுபவமாகும். இப்பொழுதே நினைவு நாளை சக்தி நாளின் ரூபத்தில் கொண்டாடுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நினைவு சொரூபத்திலிருந்து சக்தி சொரூபம் புரிந்ததா? அந்த நாளில் யார் யார் என்னென்ன தியாகம் மற்றும் எவ்வளோ சதவிகிதம் மற்றும் எந்த ரூபத்தில் செஞ்சாங்க அப்படின்னு தந்தை விசேஷமாக பார்ப்பாங்க. கட்டாயத்திலோ அல்லது அன்பில் செய்தாரா, நியமப்படி செய்யாதீங்க. நியமம் இருக்குது எனவே செய்தோம், அந்த மாதிரி கட்டாயத்தில் செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. உள்ளபூர்வமான அன்போடு செய்வது தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவேளை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னா வீணானது. ஆகையினால கொக்கு மாதிரி பக்தனாக ஆகி தனக்கு ஏமாற்றம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னோம். சத்திய தந்தையிடம் சத்தியம்தான் ஏற்றுக்கொள்ளப்படுது. மற்ற அனைத்தும் பாவ கணக்கில் சேமிப்பாகுது. அது இல்லாமல் தந்தையினுடைய கணக்கில் சேமிப்பாவது கிடையாது. மற்ற அனைத்தும் பாவ கணக்கில் சேமிப்பாகிறது அன்றி தந்தையினுடைய கணக்கில் சேமிப்பாவது கிடையாது. பாவ கணக்கை முடித்துவிட்டு தந்தையினுடைய கணக்கில் நிரப்புங்க. ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம் செய்து பல கோடி மடங்கு அதிபதியாக ஆகுங்கன்னு பாபா சொல்கிறார். நல்லது. அந்த மாதிரி சமிக்சையால் புரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தை பற்றி அன்றி தன்னை பற்றி யோசிக்கக்கூடிய, தந்தை மேல் உள்ள அன்பில் ஒரு நொடியின் உறுதியான எண்ணத்தில் தியாகம் செய்யக்கூடிய இரட்டை கிரீடம் இரட்டை ஆசனதாரி ஞான சொரூப ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம் ஏகவிரதாவின், அதாவது ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை, இந்த ரகசியத்தை தெரிந்து வரமளிக்கும் வள்ளலை திருப்திப்படுத்தக்கூடிய அனைத்து சித்தி சொரூபமானவர் ஆகுக. அனைத்து சித்தி சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த ரகசியத்தை தெரிந்து வரமளிக்கும் வள்ளலை திருப்திப்படுத்தணும். வரமளிக்கும் வள்ளல் தந்தையிடம் குறைவில்லா வரதானம் இருக்குது. யார் எவ்வளவு பெற விரும்புகிறாங்களோ அவரை பொறுத்தவரை திறந்த களஞ்சியமாக இருக்குது.
அந்த மாதிரி திறந்த களஞ்சியத்தின் மூலம் அநேக குழந்தைகள் சம்பன்னமாகறாங்க. மேலும் சிலர் சக்திக்கு ஏற்றபடி சம்பன்னமாகறாங்க. அனைத்தையும் விட அதிகமாக பையை நிரப்பி கொடுப்பது போலாநாத் வரமளிக்கும் வள்ளலின் ரூபம்தான். அவரை திருப்திப்படுத்துவதற்கான விதியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அனைத்து சித்திகளும் பிராப்தி ஆயிடும். வரமளிக்கும் வள்ளலுக்கு ஏக்வரதா அப்படிங்கிற வார்த்தை மிகவும் பிடிச்சிருக்கு. கனவிலும் நினைவிலும் கூட இன்னொருவர் இருக்க வேண்டாம், எனக்கு இருப்பதும் ஒருவரை தவிர வேறு யாரும் கிடையாது என்பது உள் உணர்வில் இருக்கட்டும். யார் இந்த ரகசியத்தை தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய பை வரதானங்கள்னால் நிரம்பி இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறான். ஸ்லோகன்: மனம் மற்றும் வாய்மொழி இரண்டின் மூலமாக சேவைகளை சேர்த்தே செஞ்சீங்க அப்படின்னா இரட்டை பலன் பிராப்தி ஆகிக்கொண்டே இருக்கும். இரட்டை பலன் பிராப்தி ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா மனம் மற்றும் வாய்மொழி இரண்டின் மூலமாக சேவைகளை சேர்த்தே செய்யணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.